<applause> الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே அல்லாஹு தாலாவும் பெருமானார் முகமது முஸ்தபா சல்லாஹு அலஹி வசல்ல மன்னவர்களும் எங்களுக்கு சில விஷயங்கள் இந்த உலகத்துல நாங்க செய்யணும்னு சொல்லியே வைக்கிறாங்க அதே கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே நாங்க இந்த உலகத்துல செய்யவே கூடாத விஷயங்களையும் சல்லாஹு அலஹி வசல்ல மன்னவர்களுடைய வாயினால அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக திட்டவட்டமாக என்ன செஞ்சிட்டான்டா எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்திட்டான் எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்திட்டான்

اني حرمت الظلم على نفسي

நீங்க ஒரு திரையினுடைய அளவுக்கு கூட அநியாயம் செய்யப்பட மாட்டீங்க அல்லாஹு தாலா அநியாயத்தை விட்டு மக்களை பாதுகாத்து வச்சுக்கிறான் அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான் நீதமானவன் எனவே நீங்களும் அநியாயம் சொன்னா என்ன எங்களால எங்கட கையாலேயோ எங்கட நாவாலையோ பிற முஸ்லிம்கள் என்ன செய்யப்படுறாங்க கவலையில ஆழ்த்தப்படுறாங்க நாங்க அவங்களுக்கு செய்யற அநியாயம் ஒருத்தங்க இடத்தை வாங்கி வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல நாங்க என்ன செய்யறோம் அவருக்கே தெரியாம அபகரிக்கிறோம் அவருக்கு நாங்க செய்யக்கூடிய அநியாயம் அநியாயம்னு சொல்லி வர்ற நேரத்துல ஒரு முஸ்லிமுடைய உடைய கவலைக்கு நாங்க காரணமாக அமைஞ்சோம் என்றா அது அநியாயம் அதே முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் என்று நினைச்சு கொள்ள கூடாது ஹபீபுனா முகமது ரசூலுல்லா சல்லாஹு அலை வசல்லம் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா ஜபல் அவங்க அனுப்புறாங்க எமன் நாட்டுக்கு ஹபீபுனா சல்லாஹு அலை வசல்லம்

செய்யாத பாவங்களையும் அவர் செய்ய ஆரம்பிப்பார் கண்ணியமார் ஆடாவின் நல்லடியார்களே இந்த உலகத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான் இந்த உலகம் ஒரு வேற எந்த ஒண்ணும் அப்படி இடமாக என்ன சொல்றான் தெரியுமா ஒரு காபிற்கு நாங்க அநியாயம் செஞ்சிட்டோம் அந்த இடத்துல கேட்கிறான் முஸ்லிம்களுடைய இறைவா இவன் எனக்கு அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறான் நீ பார்த்து கொண்டிருக்கிறாயா உடனே தண்டிப்பான்

எங்களை போல இந்த உலகத்துல வேற யாருமே இல்ல எங்களை விட்டா ஆள் இல்லன்னு இந்த உலகத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்கள விடவும் அடக்கியாலக்கூடிய ஜப்பார் அல்லாஹ் ஒருத்தன் நீக்கிறான் என்றதை மறந்து அடுத்தவங்களுக்கு அநியாயம் செஞ்சு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹு தாளா சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா அல்லாஹு தாளா சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா பள்ளிய உங்களா தும் உடமுனர் உலகத்துல மட்டுமா

நீ செய்யக்கூடிய நினைச்சு

அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு நாள் படு பயங்கரமான ஒரு நாள் தான் மறுமை நாள் திட்ட தெளிவாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிற வசனம் இது இந்த அளவுக்கு பயங்கரமான நாளை இன்றைக்கு நாங்க உலகத்துல பயப்படாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே நல்ல முறையில விளங்கிக் கொள்ளணும் நல்ல முறையில விளங்கிக் கொள்ளணும் இமாமுனா தஹாபி ரஹமத்துல்லாஹி ஆலேஹி மாமுனா தஹாபி ரஹமத்துல்லாஹி ஆலேஹி அண்ணா அவங்க அநியாயம் சக்கராத்துடைய நேரத்தில் அந்த அநியாயங்களை கண்ணூராக கொள்வான் அந்த சக்கராத்துடைய அவனுக்கு அந்த அநியாயங்கள் எல்லாம் கிடைக்கும் அவன் அல்லாஹு ஆக்கமாட்டான் அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே இந்த அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு இந்த உலகத்துல என்ன கிடைக்கும் சொல்லி நாங்க விளங்கி கொள்ளணும்டா இமாமுனாதி அவங்க அல் கபா இருந்து சொல்லக்கூடிய அவங்க கிதாபுல எழுதுறாங்க ஒரு சம்பவத்தை எழுதுறாங்க கண்ணால கண்ட சம்பவம் இவங்க தோல் சந்துகிட்டாலேயே வெட்டப்பட்ட ஒருத்தர் சந்தையில இண்டு கொண்டு என்ன சொல்றாங்க தெரியுமா மண்ற ஆணி பலாய் அவுலிமன் ஆஹாதா மண் ர ஆணி நான் சொல்றதை கேட்டு கொண்டிருக்கிறவங்களே நான் அழைக்கிறேனே அந்த அழைப்புக்கு காது கொடுத்து என்னின் பக்கம் திரும்பி இருக்கிறவங்களே பலாய் அவுலிமன் யாருக்கும் அநியாயம் செஞ்சிரவானா யாருக்கும் அநியாயம் செஞ்சிரவானா

கம்பீரமானவை நான்தான் என்ன விட்ட ஆள் இல்ல அந்த அளவுக்கு அல்லாஹு எனக்கு உடம்பு ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தந்திருந்தாள் இன்னைக்கு நாங்களும் இந்த உலகத்துல இன்னைக்கு இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே அல்லாஹு நல்லடியார்களே இந்த உலகத்துல எங்களை ஆள் இல்லன்னு யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவங்களுக்கு இந்த ஒரு சம்பவம் போதும் படிப்பினைக்காக இதை கேட்டும் அவங்க திருந்தல்லன்னு இருந்தால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு நசீபாக்கிக்கிறது அவ்வளவுதான் யார் யாரையும் அநியாயம் செய்யறதை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாக்கட்டும் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க இந்த கதையை நான் சொல்றேன் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க சொல்றதுக்கு இந்த ஊர்லயே அல்லாஹ் எனக்கு மிகவும் பலத்தை தந்திருந்தான் மிகவும் சக்தியை தந்திருந்தான் அது பயங்கரமான சந்தைக்கு போய்த்திருந்தேன் மீன் வாங்குறதுக்கு மீன் கிடைக்கல அங்க தேடின இங்க தேடின மீன் கிடைக்கலன்னு சொல்லி சொல்றார் ஒரு சம்பவத்தை அந்த நேரத்துல ஒருத்தர் வந்து கொண்டிருக்கிறாரு அவருடைய கையில ஒரு நூலை போட்டு அந்த நூல்ல ஒரு மீன் தொங்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு பெரிய மீன் தொங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த மீனை அந்த நோஞ்சாண்ட நான் போய்த்து கேட்டேன் அந்த மீனை கொள்ளிட்டு போறவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா ஆகவும் பலகீனமானவர் மிகவும் பலகீனமானவர் அவர்கிட்ட அந்த மீனை கேட்ட நேரத்துல அவர் என்ன சொன்னாரு தெரியுமா என்ன நாலு புள்ளைகளும் இந்த மீனை தான் சமைச்சு சாப்பிடணும்பா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டாரு அவர் அப்படியே கீழே விழுந்துட்டாரு நான் மீனை எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்றாங்க அதுக்கு பின்னால சொல்றாங்க அப்படியே காலப்போக்குல அப்படியே காலப்போக்குல அவர்ட ஒரு விரல் நோவிக்க தொடங்குது ஒரு விரல்ல விரல் ஏற்படுது ஒரு விரல் வலிக்க தொடங்குது அந்த விரல என்ன செய்ய போறாங்க இப்ப அந்த அந்த விரல் விரலை வெட்டணும் சரி ஒரு விரல் பேட்டாச்சு திருப்பி அடுத்த விரல் அதே போல அஞ்சு விரல்களும் வெட்டப்பட்டுச்சு அதுக்கு பின்னால முழங்கை அதுக்கு பின்னால சந்து இதுவரையில வெட்டப்பட்டிருக்குது இப்ப அந்த தோல் புயத்தில் இருந்து ரத்தமும் சலமும் வடிஞ்சு கொண்டே ஒரு நாள் நான் இந்த நேரத்துல ஒரு நண்பன் என்ன பார்க்க வந்தாரு அவர் என்ன பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இந்த ஊர்லயே நீதான் பலசாலி ஏன் இப்படி சொங்கி போய் ஈக்கிறாய் என்று சொல்லி என்ன பார்த்து கேட்கிறார் அந்த நேரத்துல இந்த மீண்ட சம்பவத்தை அவர் சொல்றார் அவருடைய நண்பன் அவருடைய நண்பன் என்ன சொல்றாங்க தெரியுமா இந்த நோய் உடம்பு முழுக்க பரவ முன்னால நீ யாருக்கு அநியாயம் செய்தாயோ அவர்கிட்ட பைத்து மன்னிப்பு கேட்டு அவர்ட பொருத்தத்தை நீ எடுத்துட்டு வந்துரு அப்படி இல்ல உனட முழு உடம்புக்கும் இதே நிலைமைதான் சொல்லி சொல்றாங்க கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே உலகத்துல அல்லாஹ் உடனே உடனே கூலி கொடுத்தான் இமாமுனா தஹாபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க இந்த மனுஷன் இந்த கைவெட்டப்பட்ட மனுஷன் அந்த மீனை பறிக்கப்பட்டவர் மீனை பறிச்செடுத்தாரே ஒருத்தர் அவரை தேடி பேய்த்து கொண்டிருக்கிறாரே அந்த ஊருக்கு நான் பேய்த்து ஊர் முழுக்க அவரை தேடினேன் நாள் கணக்காக தேடினேன் ஒரு முறை அவர் என்ற கண்முன்னுக்கு வந்தாரு நான் கண் முன்னுக்கு பைத்து என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அவருக்கு தெரியல இப்படித்தானே ஒரு நாள் உனக்கிட்ட இருந்து நான் மீன பறிச்சு உன்னை அடிச்சு உனக்கிட்ட இருந்து நான் மீன பறிச்சு எடுத்தேனே அவன்தான் நான் என்ன மன்னிச்சிடு சொல்லி கேட்கிறாங்க நியமானவர்களை எல்லாம் தாளாவை நல்லடியார்களே என்ன ஒரு நிலைமை சுபகானதா அல்லா இப்படியும் கூலிய கொடுப்பானான்றத நாங்க என்ன செய்யல இன்னும் சிந்திக்க ஆரம்பிக்கல சிந்திக்க ஆரம்பிச்சோம் இருந்தால் இந்த உலகமே வானான்னு சொல்லி வாழ்ந்துட்டு போயிடுவோம் இந்த அளவுக்கு அல்லாஹு தாலா வச்சிக்கிறான் அந்த மனுஷன் மன்னிப்பு கேட்டதுக்கு பின்னால அந்த மனுஷன் இவர் கேட்கிறாரு இந்த தோல் புயம் வெட்டப்பட்ட மனுஷர் கேட்கிறாரு அந்த மீனை நான் எடுத்துட்டு போனதுக்கு பின்னால அல்லாட்ட நீ என்ன சொன்னாய் யாழா உன்னுடைய பலகீனமான அடியானாகிய என்ன இவன் தாக்கி என்னிடத்துல இருந்து மீனை பறிச்சுட்டு போறான் யாழா அவன்தான் சக்தி உள்ளவனன்ட்டு அவன் நினைச்சு கொண்டிருக்கிறான் யா ல்லா அரி நீ குதிர த கபீ அவன்ட விஷயத்துல ஓண்ட குதிரத் என்னங்கிறதை நீ எனக்கு காட்டு

அவங்களுக்கு தெரியா நாங்க அவங்களை படிப்படியாக பிடிப்போம் அவங்க அதை அறிய மாட்டாங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க அநியாயம் செய்யறோம் அல்லா தூங்கிக் கொண்டிருக்கிறான் எங்களுக்கு மறந்திருக்கும் அநியாயம் செய்யப்பட்டவர் எவரோ அவர் மறந்திருப்பார் வல்லவன் அல்லா அதை மறக்கவும் இல்ல அல்லாஹு தாலாவுக்கு நீ செய்யக்கூடிய அநியாயம் தெரியாமலும் இல்லை கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே ஒரு கவிதை வரி ஒரு கவிதை வரி பல தகுதி மண்மாக உனக்கு அநியாயம் செய்யறதுக்கு ஏலும் ஒருத்தவனுக்கு அநியாயம் செஞ்சிக்கிறான் அவனுக்கு அநியாயம் செய்யறதுக்கு ஏதுமாக இருந்தும் நீ அநியாயம் செய்ய போறியா ஏன் என்ன காரணம் தெரியுமா அநியாயம் நீ செய்யலாம் கடைசியில நீ கைசேதப்படுவாய் வருத்தப்படுவாய் கவலப்படுவாய் துக்கப்படுவாய் துன்பப்படுவாய் துயரப்படுவாய் என்ன காரணம் என்ன காரணம் அவருடைய காரணமாக அமையும் நீ இருந்த இடம் இல்லாமல் ஆகியோ பாதுகாக்களே இந்த கவிதை வரையில் அடுத்ததாக என்ன சொல்றாங்க தெரியுமா முன்தபிள் நீ செஞ்ச அநியாயம் அந்த அநியாயத்தை செஞ்சுட்டு நீ நிம்மதியா தூங்கிக் கொண்டிருக்கிறாய் முன் தபி அநியாயம் செய்யப்பட்டவன் அந்த அநியாயத்தை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறான் அவன் தூங்காம இருக்கிறானே முஸ்லிமான அடியார்களுக்கு நாங்க அநியாயம் செய்யறதாக இருந்தாலோ காபிரான அடியார்களுக்கு நாங்க அநியாயம் செய்யறதாக இருந்தாலோ கொஞ்சம் யோசிக்கணும் அல்லாஹ் தாலா எங்கட அநியாயத்தை கண்டு கண்டுகொண்டிருக்கிறானா காணாம இருக்கிறானா இமான் கொண்ட அடியார்கள் தானே சிந்திக்கிறதுக்கு அல்லாஹ் புத்திய தந்திருக்கிறான் தானே அல்லாஹ் என்ன சொல்றான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் சொன்னத நாங்க செய்வோமா இல்லையா அநியாயக்காரர்கள கூட்டத்தாலா எங்களை பாதுகாக்க கண்ணியமானவர்களே அல்லாவும் தாலாவின் நல்லடியார்களே அடுத்ததாக சொல்றாங்க எதோ அழைக்க உனக்கு எதிராக அவர் கேட்டால்

அதோட நீதமானவன் என்றதையும் நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது மறந்துடக்கூடாது அல்லாஹ் தாலா சொல்ற நேரம் சொல்றான் சூரத்துல் தூல் ஒரு வசனம் வருது ஒரு வசனம் வருது இன்ன அடுத்த தினாலையும் அநியாயக்காரர்களுக்கு நாங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம் நாரன் நரகத்து நெருப்ப நாங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம் அஹா கபிகின் சுராதி அந்த நெருப்ப அந்த நரகத்தை சூழ்ந்து கொண்டிருக்குது நாலு சுவர்கள் சூழ்ந்து கொண்டிருக்குது அவர்களை அந்த நரகத்துல போட்டு நாங்க சுவர்களால மூடி வச்சிருக்கிறோம்ன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் அந்த நாலு சுவர்ல ரெண்டு சுவருக்கு மத்தியில உள்ள இடம் தெரியுமா எப்படிப்பட்ட தூரம்னு சொல்லி மசீரசனா நாப்பது வருடங்கள் நடந்து போற தூரம் கணியமானவர்களே எல்லாவுத்த ஆளாவை நல்லடியார்களே நாற்பது வருஷம் நடந்து போற தூரம் என்று சொன்னால் நேசிப்பட்ட தூரமா அந்த நரகத்துடைய நெருப்புல அவங்க வேதனை செய்யப்படுவாங்க அந்த நேரத்துல வைஸவிசு அந்த வேதனையில் வெந்து கொண்டிருக்கிற நிலைமையில் அவங்க அல்ல இடத்துல தண்ணீர் கூச்சலூபி தண்ணீர் அவங்களுக்கு கொடுக்கப்படும் அந்த தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீர் தெரியுமா கல்முகுல் அந்த தண்ணீர் எப்படி சீல் சலத்த போற கொதிக்க வைக்கப்பட்ட எண்ணெய் போனேன் அம்மா சொல்லி கொண்டிருக்கிறான் அந்த எண்ணெய் அப்படி கொண்டு வருவாங்க முகத்துக்கு குடிக்கிறதுக்காக வேண்டி எடுத்துட்டு வருவாங்க அந்த தண்ணி பாத்திரத்துல அந்த கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணி பாத்திரத்துல இவரோட முகத்துல உள்ள சதைகள் எல்லாம் என்ன செஞ்சிரும் அப்படியே உருகி வடிஞ்சிடும் அப்பயும் என்ன செய்ய மாட்டாரு தண்ணி குடிக்கிறத விட மாட்டாரு அப்பயும் குடிச்சிருவாரு தண்ணியை அந்த தண்ணி என்ன செய்யும் தெரியுமா அந்த குடிச்ச தண்ணி அப்படியே பின்வழியாக வெளியே வந்துரும் கண்ணியமானவர்களே எல்லாமும் தாளாவின் நல்லடியார்களே ஒரு முறைதான் இப்படி நடக்குமாட்டே பார்த்தா அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா குள்ளமானதும் பத்தன்னாஹும் துலுதன் வைரா எதுவும் புன்னதால் உன்னுடைய அந்த வேதனை நடக்கும் நேரத்துல அந்த தோள்கள் இத்து போகுதா பத்தல் நாகும் அந்த இத்து போன தோல்கள் அல்லாத புதிய தோள்களை அறுபது வருஷம் எழுபது வருஷம் படும் பாடே பெரும் பாடாக இருக்கிறேன் அழிவே முடிவே இல்லாத அந்த ஆசிரத்துடைய வாழ்க்கை நரகத்தினுடைய வாழ்க்கை எவ்வளவு பயங்கரமான கொடூரமான கண்ணியமானவர்களே அல்லாவுக்கு ஆளாவின் நல்லடியார்களே இதேக்கு உலகத்துல உள்ள நெருப்புல ஒரு முலக தெரிய எடுத்து அஞ்சு நிமிஷம் தேவ இல்ல 5 செகண்ட் கைய வைக்க சொன்னாலே கஷ்டமாக இருக்குதே 5 செகண்ட் கைய வைக்கலாலும் தெரியும் சுடும் உலகத்துல உள்ள நெருப்பு அது மனிதனால உருவாக்கப்பட்டதே அல்லாஹ் تعالی என்ன சொல்றான் தெரியுமா இந்த நெருப்பு ஆயிரம் வருடங்கள் கொதிக்க வைக்கப்பட்டது இந்த நெருப்பு ஆயிரம் வருஷங்கள் மூட்டப்பட்டிருக்குது அந்த நெருப்பு ஆரம்பத்துல எப்படி இருந்தது தெரியுமா இந்த செய்தி சுழுவாடத்துல வந்து சொல்லப்படுகிறது அழுகுறாங்க

தாங்க இயலாதி ரசூலுதா செல்லல்லே செலமன்னா அலுவலராக சொல்ற நேரத்தில் கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே பிறருக்கு அநியாயம் செய்யாத கூட்டத்தில் அல்லாஹு தாலா எங்களை சேர்த்துக் கொள்வானோ அதே போல கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே இந்த உலகத்துல நாங்க மௌத்த நினைச்சி வாழ்ந்தால் மட்டும்தான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் இந்த உலகத்துல நாங்க ஈக்கணுமே இந்த உலகத்துல இன்னும் காலம் நாங்க வாழணுமே எந்த நிலைமையில ஓட ரோட பிரியும்ன்றது உனக்கு தெரியல ஆனா உலகத்தினுடைய ஆசை ஒண்ணு விட்டு போகல உலகத்துல நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லே அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு அல்லாஹு தாலா இந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறான் நரகத்தை வச்சிருக்கிறான் ஆக இந்த உலகத்துல அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்துல அல்லாஹு தாலா எங்களை ஆக்காமல் இருக்க நாங்கள் அல்லாட்டத்து ஆட்சியும் அல்லாஹு தாலாவி நல்லடியார்களே அல்லாஹு தாலாவிடத்துல அதிகமாக எங்களுக்கு அல்லாஹ் ஒரு நன்மையை செய்ய சொல்லி சொல்லிக்கிறார் அந்த நன்மையை நாங்க செய்ய போறோமா அந்த நன்மையை அல்லாஹ் செய்யறதுக்காக பாக்கியத்தை தந்தானே அதுக்கு முதலாவது சுக்கூர் செய்யணும் அதுக்கு முதலாவது சுக்கூர் செய்யணும்

அல்லாஹு தாலாவை பயந்து பெருமானார் முகமது முஸ்தபா அசு வசல்ல வலைப்பிரகாரம் வாழ்ந்துட்டு போறதுக்கு அல்லாஹு தாலா எனும் உங்களுக்கும் அக்கிரமம் செய்ய கூடிய கூட்டத்தில இருந்து நீ எங்களை நீக்கிறிய அல்லா ரப்பே ரஹ்மானே அல்லா அந்த லிஸ்டில நீ எங்களை சேர்த்துறாதே அல்லா யா லா ரஹ்மானே அல்லா அநியாயம் செய்யப்பட்டதற்கு பின்னால அந்த அநியாயத்திற்கு பிரதியாக இன்னொரு அநியாயம் செய்யக்கூடியவர்களாக நீ எங்களை மாத்திராதே அல்லா ரப்பே ரஹ்மானே அல்லா யாரெல்லாம் எங்களுக்கு அநியாயம் செய்யறாங்களோ யாள்தா அந்த அநியாயங்களை உன்னின் பக்கம் சாட்டுறதுக்கோ அப்படி இல்ல அந்த அநியாயங்களை மன்னிச்சு விடுறதுக்கோ உள்ள மனப்பான்மையை நீ எங்களுக்கு தந்துரு யாருதா எதெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதுக்கு நீயே தொப்பையோ செய்ய ஆள் தான் வா அஹ் தகவ நான் ஆலமீன்